இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு துக்கமான செய்தி கேட்கிறாரு, யோவானை கொன்று விட்டார்கள் என்று. இப்ப தனியாக தான் இருக்கும்படியாக, ஏன்னா ஆண்டவருக்கு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லை, தனியாக இருக்கும்படியாக ஒரு இடத்திற்கு, ஒரு வனாந்தரமான இடத்துக்கு ஆண்டவர் போறார். ஆண்டவர் தனியா போகிறாரே என்று அறிந்த ஜனங்கள் ஆண்டவரை தேடி பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் கால்நடையா நடந்து வந்துடுறாங்க. இது மத்தேயு பதினான்குலையும் மார்க் ஆறுலையும் லூக்கா ஒன்பதுலையும் எழுதப்பட்டிருக்கும். சினாப்டிக் காஸ்பல்னு சொல்லுவாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்ததுமே வேதம் சொல்லுது, அவர்களை பார்த்து தெய்வம் மனது உருகினாராம். நீங்கள் மத்தேயு பதினான்கு பதினான்குல இருந்து நம்ம படிக்கும் பொழுது பதிமூன்றுல இருந்து நான் படிக்கிறேன். இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்தரமான ஒரு இடத்திற்கு தனியே போனார். ஜனங்கள் அதை கேட்டு கேள்விப்பட்டு பட்டணங்களில் இருந்து கால்நடையாய் அவரிடத்தில் அவரிடத்திற்கு போனார்கள். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதிஸ்தர்களாய் இருந்த வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். கரங்களை தட்டி அவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, ஜனங்கள் அவரை தேடி கால்நடையாய் அவரை நம்பி வந்தாங்க. வந்த ஜனங்கள் மேல தேவன் மனதுருகினாராம். ஹல்லேலூயா. தேவ ஜனமே, இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி எந்த கவலையோட, எந்த போராட்டத்தோட, எந்த நெருக்கத்தோட, எந்த ஜப விண்ணப்பங்களோட, எந்த ஒரு அவமானத்தோட, ஆண்டவரே இந்த கட்டில் இருக்கிறனே என்னை விடுதலை ஆக்க மாட்டீரா, இந்த பிரச்சனையில இருக்கிறனே எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களா, ஆண்டவரே இந்த மாதாச்சும் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று தேவனை நம்பி தேவனை தேடி வந்திருக்கிறீர்களோ, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களை பார்த்து மனதுருகினார் என்றால் உங்களையும் பார்த்து தேவன் மனதுருகிறார். ஹல்லேலூயா. மனதுருக்கமுள்ள தகப்பன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது சாங். இன்னொன்னு மார்க் சொல்லும் போது சொல்றாரு, அவர் அநேக வியாதிஸ்தர்களை குணமாக்கினது மட்டுமல்ல, அவர்களோடு கூட அநேக காரியங்களை பேசினாராம். ஹல்லேலூயா. பிரசங்கம் பண்ணினாராம். அதனால தான் முன்னாடி நான் சொன்னேன், இயேசு எப்பொழுதும் நம்ம லைஃபை சரி பண்ணிட்டு நம்மளுக்கு அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஒன்று அற்புதம் செஞ்சுட்டு அவர் நம்மோட பேசுவார், அல்லது நம்மோடத்துல பேசிட்டு அற்புதங்களை செய்வார். ஆமீன். நம்பி வந்தவங்களை கைவிட மாட்டார். காலையில பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நம்பி வந்தவங்களை கைவிட மாட்டார். விசுவாசமா சொல்லுங்க. நீங்க சொல்லுகிற வார்த்தை இந்த மாதத்துல அவங்களுக்கு அற்புதமா கூட மாறும். நம்பி வந்தவங்களை கைவிட மாட்டார். சொல்லுங்க பார்க்கலாம், யாரையும் கைவிட மாட்டார்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். விதைய போட்டுட்டோம், வளர காத்திருக்கிறோம். வளர செய்கிறவர் அவர். விதையை போட்டுட்டோம், தண்ணீர் ஊற்றுகிறோம். விதைக்கிற என்னால் அல்ல, நீர் பாய்ச்சுகிற உன்னால் அல்ல, விளை செய்கிற கர்த்தராலே எல்லாம் ஆகும். அவர் விளைய செய்வார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை கர்த்தர் மேல தேவ பிள்ளைகளுக்கு எப்பவுமே இருக்கணும். அவர் விளைய செய்வார், விளைச்சலை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார், நன்மைகளை தருவார், குறையை காண விட மாட்டார். அல்லேலூயா. இன்றைக்கு குறையோடு கூட இருக்கிறோம். நாளைக்கு ஏதாச்சும் குறையா இருக்கான்னு நம்ம தேடி பார்த்தாலும் குறையை காணாத அளவுக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். சாயங்காலமான போது அவருடைய சீடர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமாயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். கவனிங்க, ரெண்டு அதிசயம். ஒன்று, வனாந்தரத்துல ஜனங்க இருக்க மாட்டாங்க, வனாந்தரத்துல மிருகங்க தான் இருக்கும். ஆனால் இயேசு வனாந்தரத்துல இருக்கிறாருன்னா அங்கேயும் ஜனங்கள் அவரை தேடி வருவார்கள். அல்லேலூயா. இரண்டு, ஜனங்க பசியா இருக்கிறதாக இயேசுக்கு இங்க யாரும் சொல்லல. இந்த செய்தியினுடைய முக்கியமான ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஐயா எங்களுக்கு பசி எடுக்குது சொல்லலை. இந்த ஜனங்க நாங்க வியாதிப்பட்டு இருக்கோம், எங்களை குணமாக்கணும்னு கேட்டதா இங்க மத்தேயு எழுதலை. அல்லேலூயா. ஜீசஸ் அவங்கள பார்த்தாங்க, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தம்முடைய வார்த்தையை சொல்லி மார்க்கின் பிரகாரம் பிறகு என்ன செய்கிறார் என்றால், பிசாசு பிடித்தவர்களை குணமாக்கி வியாதிஸ்தர்களை கர்த்தர் சுகமாக்குறார். அல்லேலூயா. வந்த அனைவருமே சுகமாக்கப்பட்டாங்க. கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். இயேசுவை நம்பி இயேசுவை தேடி வரும்போது அற்புத சுகத்தை இந்த தேவன் இன்றும் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அப்படி நான் பெற்றுக்கொண்டேன் என்ற ஆலயத்தில் சொல்றவங்க கரங்களை தட்டி அவரை உயர்த்துங்க பார்க்கலாம். எஸ் எஸ் எஸ், ஆமீன் ஆமீன் ஆமீன், எஸ். அடுத்தது இப்போ ஜனங்க பசியா இருக்கிறது ஜனங்க சொல்லல. ஜனங்க பசியா இருக்கிறது யார் சொல்றது? சீடருங்க சொல்றாங்க. ஏன் சீடருங்க சொல்றாங்க? சீடர்களுக்கு பசி. கல்யாணத்துக்கு போனீங்கன்னா இவருக்கு சாப்பாடு ஆயிட்டு இருக்கும் இலையில, இவருக்கு இப்ப சாப்பாடு வேணும், சாப்பாடு போடுற வாப்பா எங்க என்னப்பா பண்ற வாப்பா, அங்க சாப்பாடு ஆயிட்டு இருக்காங்க போடுப்பான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவர்கிட்ட சாப்பாடு இருக்கும், இருந்தாலும் போட சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் போடுப்பான்னுவாங்க. சீடர்களுக்கு அதே கதை தான். ஆண்டவரே இவங்களை என்ன பண்ணலாம், கிராமத்துக்கு அனுப்பி வச்சலாம், இவங்க என்ன பண்ணோம், அப்பத்தை வாங்கி சாப்பிடணுமே. கர்த்தருங்க சொல்றாரு, என்னிடத்துல வந்த ஜனங்களுக்கு என் வார்த்தையை மட்டும் சொல்லுகிறவர் அல்ல, சுகத்தை தருகிறவர் மட்டும் இல்ல, அவங்க கேட்காத ஆகாரத்தையும் நான் தருவேன்.
கேட்டாலும் தருவார், கேட்காமலும் தருவார். சொல்லுங்க பார்க்கலாம். கே சொல்லுங்க சொல்லுங்க. கேட்டாலும் தருவார். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றும் போது கேட்டாங்க, குறைய சொன்னாங்க, செஞ்சாரு. இங்க அப்பத்தை கேட்கல, கேட்காம கர்த்தர் என்ன பண்ண போறாரு? அற்ப அற்புதத்தை செய்ய போறாரு. சீடர்ல கூப்பிடுறாரு. தெரிஞ்ச கதை. என்னப்பா நீங்க தான் அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும். அப்போ ஒரு சீஷன் சொல்றான் வந்து, ஆண்டவரே, ஒரு பையன்கிட்ட ஐந்து வார் கோதுமை அப்பமும் இரண்டு மீனும் இருக்கு, அது என்னிடத்துல கொண்டு வாங்க. இயேசுவிடத்துல கொண்டு வராங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொருவரையும் என்ன பண்ணுங்க, எல்லாரையும் ஐம்பது ஐம்பது பேரா என்ன பண்ணுங்க, உட்கார வைங்க. சண்டே கிளாஸ் டீச்சருக்கு தெரிஞ்சுக்கணும் எப்படி பிள்ளைங்களை மெயின்டைன் பண்ணணும், எப்படி உட்கார வைக்க வேண்டும் என்று. எப்படி உட்கார வைங்க? ஐம்பது ஐம்பது பேரா புல்லின் மேல உட்கார வைங்க. உட்கார உட்காந்துட்டாங்க. தேவ ஜனங்களை கவனிங்க, கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து இருக்கும் போது அந்த தேவன் நம்மை கைவிடுகிறது இல்லை. ஹல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம், கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. என்னென்ன தேவைகள் உங்க வாழ்க்கையில வருதோ அத்தனை தேவைகளும் கர்த்தர் குறையில்லாமல் சந்திப்பார். விசுவாசிங்க தேவனை. சில சமயத்துல ஆண்டவர் புல்லின் மேல அமர செய்கிறார் என்றால் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. கைவிட மாட்டார். கர்த்தரை தேடி வந்துட்டியா உன்னை கைவிட மாட்டார். பக்கத்துல சொல்லுங்க பார்க்கலாம், இந்த பக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். தாமதிக்கலாம். சீடருங்க அதுதான் சொல்றாங்க, எல்லாரும் என்ன பண்ணிடுங்க, அனுப்பி வச்சிருங்க, லேட் ஆயிடுச்சு. ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் தள்ள மாட்டார். தாமதிக்கலாம், தள்ள மாட்டார். அந்த உறுதி, அந்த நம்பிக்கை அப்படியே இருக்கட்டும். ஹல்லேலூயா. என்னதான் நடக்குது பார்க்கலாமே. வாழ்க்கை துணை கர்த்தர் தாமதிப்பார், தள்ள மாட்டார். வேலை வாய்ப்பு கர்த்தர் தாமதிப்பார், தள்ள மாட்டார். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், கர்த்தர் தாமதிப்பார், தள்ள மாட்டார், உதவிகளை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் எத்தனை நாள் ஆண்டவரே இந்த போராட்டம் எனக்கு, தாமதிப்பார், தள்ள மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அந்த நெக் ஆஃப் மூமெண்ட்ல எல்லாமே நான் வாகனத்துல ஏத்துங்கன்னு சொல்லிட்டு கண்ணு கலங்குன பாருங்க. கர்த்தர் அந்த சமயத்துல சொன்னேன், உம்மை விட்டா எனக்கு யாரும் இல்லை சாமி. ஹல்லேலூயா. நான் யார்கிட்ட ஃபோன் செய்து கடனெல்லாம் கேட்க மாட்டேன். உம்மை விட்டா எனக்கு யாரும் இல்லை. உம்முடைய தாசனை நீர் அவமானப்படுத்த விட மாட்டீர். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் மேல விசுவாசமா உறுதியா நான் இருந்து உங்களுக்கு பிரசங்கம் பண்றேன்னா, என் வாழ்க்கையில அந்த பாதையில கர்த்தர் கொண்டு போனாரு. அந்த நெருக்கத்துல கண்ணீர் வட வர வச்சாரு. அந்த நெருக்கத்துல நான் அவரையும் நம்பி இருந்தேன். ஆனா என்ன கைவிடல அவர். அதனால தான் தைரியமா பிரசங்கம் பண்றேன், உங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு கூட இருங்க. ஆண்டவர் சொன்னாரு, எடுத்துட்டு வாங்க அந்த அப்பத்தை, உட்கார வச்சிடறாரு. ஜனங்களுக்கு தெரியாது.
என்ன நடக்க போகுதுன்னு. சீடர்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொடுத்த பையனுக்கும் தெரியாது என்ன நடக்க போகுது. ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஹல்லேலூயா. என்னிடத்துல வந்தவங்களை என் வார்த்தையை பேசுகிறது மட்டுமல்ல, அற்புதத்தை செய்கிறது மட்டுமில்ல, வயிறு நிரம்பும்படியே செய்து அனுப்புவேன். ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லாத்தையும் தரார். ஹல்லேலூயா. நம்பி வந்தவங்களை கைவிட மாட்டார். அதனாலதான் அவர் அப்பான்னு கூப்பிடுறோம். கேட்டாலும் தருவார், கேட்காமலும் தருவார். சொல்லுங்க பார்க்கலாம், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கேட்டாலும் தரு- ஆமென். ஏன் பக்கத்துல சொல்ல வைக்கிறேன்னா, சபையில இருக்கிறவங்களாம் தேவ பிள்ளைங்க. எல்லாமே சேர்ந்து சொல்லும் போது அதுல ஒரு வல்லமை இருக்கு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லும் போது கர்த்தர் கிரியை செய்வார். சொல்றவங்க விசுவாசமா சொல்லும் போதோ, கேட்கிற காது விசுவாசமா ஏத்துக்கும் போதோ அற்புதங்கள் நடக்கும். ஹல்லேலூயா. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அற்புதம் நடக்கும். கர்த்தர் அற்புதங்களை செஞ்சார். ஹல்லேலூயா. நடந்தது என்ன? ஆண்டவர் அப்பத்தை எடுத்தார். வேதம் சொல்லுது, அப்பொழுது அவர் பத்தொன்பது ஜனங்களை புல்லின் மேல் ஐம்பது பந்திருக்க கட்டளையிட்டு அந்த ஐந்து அப்பங்களையும் அந்த இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஆசீர்வதித்து, கரங்களை தட்டுங்க பார்க்கலாம். தேவன் ஆசீர்வதிக்கிறவர் ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீடர்களுக்கு கொடுத்தார். சீடர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னிரண்டு கூடை நிரம்ப எடுத்தார்கள். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐந்தாயிரம் பேராயிருந்தார்கள். ஹல்லேலூயா. தேவ ஜனங்களை நன்றாக கவனிங்க. கர்த்தர் இந்த மாதத்துல அது போல ஆசீர்வாதத்தால நிரப்புவார். நீ கேள்விப்படாத ஆசீர்வாதங்கள், நீ யோசிக்காத ஆசீர்வாதங்கள், நீ நினைச்சு பார்க்காத ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில தேவன் செய்வார். எந்த சீடர்கள் அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்களோ அந்த சீடர்கள் கையில தான் அற்புதம் நடக்குது. அல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம். எந்த வாய் இன்னும் திருமணம் ஆகலன்னு சொல்லுச்சோ அந்த வாயை வச்சு வாழ்த்து வாழ்த்தும்படி ஆண்டவர் செய்வார். எந்த வாய் உங்களை முறுமுறுத்து வேதனைப்படுத்துச்சோ அந்த வாய் வச்சு ஆச்சரியமா பேச சாட்சி சொல்லும்படிய கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. எந்த வாய் உங்களை அனுப்புங்கன்னு சொல்லுச்சோ அந்த வாயை வச்சுதான், அந்த ஜனங்களை வச்சுதான், அந்த கரத்தை வச்சுதான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய செயல் அதுதான். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர புருஷர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து. சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் எதை கொடுத்தாலும் திருப்தியா தருவார். வாழ்க்கை துணை கொடுத்து ஆசீர்வாதமா இருக்கும், வேலை கொடுத்து ஆசீர்வாதமா இருக்கும், வீட்டை கொடுத்து ஆசீர்வாதமா இருக்கும், பிசினஸ் கொடுத்து ஆசீர்வாதமா இருக்கும். எதை கொடுத்தாலும் திருப்தி தருவார்.
திருப்தியாக்கி நடத்துவார். அல்லேலூயா. ஜூன்ல கல்யாணம் வச்சுட்டு இருக்கிற ஆண்டவரை என்ன பண்ணுவேன் நான்? மேல திருமணம் வச்சுட்டு இருக்கிற ஆண்டவரை என்ன பண்ணுவேன்? இந்த மாதத்திற்கு வேண்டிய தேவைகளுக்கு என்ன செய்வேன்? ஏதோ ஒரு நல்ல செய்தி கேட்க ஆசைப்படுறேன், இதுவரையில ஒரு நற்செய்தியை நான் கேட்கல. கவலைப்படாதீங்க, அவர் திருப்தியாக முடியாது செய்வார். அல்லேலூயா. திருப்தி அடைந்து கூடைகள் நிரம்ப கர்த்தர் எடுத்தாரு. எப்ப கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தாலும் முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் ஆசீர்வாதமா ருசியா இருக்கும். ஆண்டவர் திருப்தியாக முடிய செய்வார். அல்லேலூயா. இருக்கிற இடத்துல எழுந்து நின்று கரங்களை தட்டி அவரை உயர்த்துவோமா? எங்களை திருப்தி அடை செய்வீர். நான் கேட்டாலும் தருவீர், நான் கேட்காமலும் தருவீர் ஆண்டவரே. கரங்களை தட்டி அவரை உயர்த்துவீங்களா? விசுவாசத்தோட சொல்லுங்க. விசுவாசத்தோட கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நான் கேட்டாலும் தருவீர், நான் கேட்காமலும் தருவீர், என் வாழ்க்கையில அற்புதத்தின் மேல அற்புதம் செய்வீர். கரங்களை தட்டி அபிஷேகத்தால நிறைந்து அந்நிய பாஷையினால பேசி ஆண்டவருக்கு சொல்லுங்க, நான் கேட்டாலும் தருவீர், கேட்காமலும் தருவீர். நான் கேட்டாலும் தருகிறவர், கேட்காமலும் தருகிறவர், என்னை கைவிடாதவர். Nothing, nothing, absolutely nothing, nothing is too difficult for you Lord. உம்மால ஆகாதது ஒன்றுமில்லை. நான் கேட்டாலும் தருவீர், நான் கேட்காமலும் தருவீர், நான் கேட்டாலும் செய்வீர், நான் கேட்காமலும் செய்வீர். இந்த ஜனங்கள் தேவனை தேடி வந்தாங்க, உண்மையான இருதயத்தோட தேடி வந்தாங்க, கண்ணீரோட தேடி வந்தாங்க, கால்நடையா தேடி வந்தாங்க. இயேசுவை தவிர அற்புதம் செய்ய முடியாது, இயேசுவை தவிர ஒரு வழி இல்லை. ஏன் போறீங்க? இயேசுவை பார்க்க போகிறோம். ஏன் போறீங்க? கால்நடையா போறீங்களே, கால் வலிச்சாலும் பரவாயில்லை, அவரை தேடும் போது தான் எனக்கு பலன் உண்டு, அவரை தேடும் போது தான் என் குடும்பம் பிழைக்கும், அவரை தேடும் போது தான் என் வாழ்க்கையில் அற்புதம்.